Hi viewers, welcome to Bkss Family. இன்னைக்கு வீடியோவில் ஃபுல்லாகவே என்னோட Weight Loss Journey பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலேஜ் படிக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 52லேருந்து 53 வரைக்கும் தான் இருந்த வெயிட்டு. அப்புறம் மேரேஜ் ஆச்சுங்க. ஃபர்ஸ்ட் பேபிக்கு ஒரு 5 கிலோ போட்டேன். அப்புறம் செகண்ட் பேபிக்கு ஒரு 5 கிலோ போட்டேன். அப்படியே 62, 63, 64ங்கிற மாதிரி போயிடுச்சு. ஐயோ இப்படியே போயிட்டு இருந்தால் நம்ம நிலமை என்ன ஆகிறது அப்படின்னு அந்த இடத்துக்கு தான் எனக்கு ஒரு பிரேக் பாயிண்ட் வந்தது. நான் ஹைட் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக உடம்பு வந்து நல்லா பல்கான மாதிரி தான் தெரியும். ஒருவேளை ஹைட்டாக இருந்திருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து அது மேனேஜ் ஆயிருந்திருக்கும். இன்னொரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னும் வெயிட் போட்ட அப்படிம்பாங்க. சரி இழைக்கலாம் என்ன இழைச்சோம் அப்படின்னா, என்ன இவ்வளோ இழைச்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட கருத்து வந்து சொல்லிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் வந்து பொருட்படுத்தக்கூடாது. நம்மளோட பிஎம்ஐ தெரியும் இல்லைங்களா, நம்மளோட ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்குமா இல்லையாங்கிறது அதை நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்து நம்ம அதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்மளோட Weight Loss நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். நான் வந்து வெயிட் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்ச உடனே ஃபர்ஸ்ட் பண்ணது வந்து பிஎம்ஐ தாங்க கால்குலேட் பண்ணி பார்த்தேன். அவங்கவுங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க வெயிட் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்டாண்டர்டான ஃபார்முலா இருக்கு. அதுபடி நான் வந்து எவ்வளோ குறைக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். என்னோட ஹைட்டுக்கு வந்து பிஎம்ஐ வந்து 50லேருந்து 55க்குள்ள இருந்தால் நார்மல் மாதிரி வந்துச்சுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் திரும்ப காலேஜ் படிக்கும் போது எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இருந்தேன்னா நம்மளுக்கு வந்து ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வந்து கரெக்டாக இருந்திருக்கும். அப்போ நான் வந்து கெமிக்கல் ஏதோ ஒன்று எடுக்கிறதாகட்டும், இல்லை ஜிம் போகிறதாகட்டும், இல்லை வீட்லேயே வந்து சாப்பிடாம இருக்கிறதாகட்டும், அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து டக்குன்னு டிசிஷன் எடுக்கவே இல்லை. ஸ்லோ பை ஸ்லோவாக நம்மளோட ஈட்டிங் ப்ராசஸ்லேருந்து நம்மளுக்கு டைம் டைம் கன்சியூம் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து நான் வந்து நோட் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Weight Loss பண்ணணும்னு நினச்ச உடனே கெமிக்கலாக இருக்கா இல்லையா, இல்லை அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா அதை பற்றி ஒரு அவேர்னஸே இல்லாமல் டக்குன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்துறது. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே வந்து அவங்க சாப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த உடம்பு வந்து கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம ரெகுலர் ஹேபிட்டுக்கு திரும்பும் போது எவ்வளோ வெயிட் இருந்தாங்களோ அதை விட டபுள் வெயிட் தான் ஆகும். நான் கண் கூட இது நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வரக்கூடாதுன்னு நான் மைண்டெல்லாம் நல்லா ஃபிக்ஸ் ஆகிட்டேன். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நாங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால எனக்கு வந்து உங்ககிட்ட ரெக்கார்ட் காமிக்கிறதுக்கு இல்லை. ஆச்சு அந்த பழைய போட்டோக்கள் எடுத்து பார்க்கும்போது மட்டும்தான் அதோட நினைவுகளை நம்மளுக்கு இருக்கும். அதை இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு அதோட அவுட்புட் எல்லாம் காமிக்கிறேன். ஒன்னே ஒண்ணுதாங்க, நீங்க Weight Loss பண்ணணும்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா ஃபிக்ஸ் ஆயிட்டீங்க, Weight Loss பண்ணியே ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் நியூ இயரே வரப்போகுது. இந்த நியூ இயர்லேருந்து நான் வந்து ரெசல்யூஷன் எடுத்து நான் Weight Loss பண்ண போறேன் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்க மைண்ட்ல இந்த 3 குறிக்கோளையும் வந்து நீங்க எப்பவும் உறுதியா வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து மனக்கட்டுப்பாடு, அடுத்தது உணவு கட்டுப்பாடு, அதுக்கு அடுத்தது நா கட்டுப்பாடு. இந்த தேவையில்லாத ஜங்க் ஃபுட் எல்லாமே சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நம்மளுக்கு வந்து ஹெவி வெயிட் போட்டுருதுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க கூட இவ்வளவு ஸ்கூல் தான் படிக்கிறானா இப்படி இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு அது ஜங்க் ஃபுட் நம்மளை ஆட்டி படைச்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இது எல்லாத்துலயும் நான் எதுக்கு முக்கியமா சொல்ல வரேன்னா, நீங்க Weight Loss பண்றதுக்கு இறங்குனாலே ஜங்க் ஃபுட்டுக்கு முதல்ல நீங்க குட் பை சொல்லணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, எந்த ஸ்கீம்லயும் சேரல, நானா தான் செல்ஃபா வந்துட்டு Weight Loss பண்ணேன் அப்படின்னு. இப்போ அதோட ஸ்டோரி எல்லாமே இப்போ கண்டினியூ ஆகுதுங்க.
முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்கிட்ட ஒரு வெயிட் மிஷின் கூட கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் நான் வந்து சரி எப்படி இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும், அப்போ வந்து பாப்பாங்க வெயிட் பார்க்க சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் பாப்பாங்களுக்கு பார்த்துட்டு நானும் பார்த்து வச்சுக்குவேன். மந்த்லி வந்து 2 டைம்ஸ் மட்டும்தான் வெயிட் பார்ப்பேன். ஃப்ரீக்வெண்ட்டாக போய் போய் வந்து வெயிட் பார்க்கறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒன்றா ஹாஸ்பிட்டல் பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா குழந்தைங்களை வந்து பேபி ஸ்கூலுக்கு வெயிட் செக் பண்ணுறதுக்கு வருவாங்க, கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்க. அப்போ போய் பாப்பாங்களுக்கு பார்த்துட்டு அதே சமயத்தில் நானும் பார்த்துட்டு நோட் பண்ணி வச்சுக்குவேன். இந்த ஒரு மாதம் இருக்கு அப்படின்னா 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ள ஒரு டைம் எவ்வளோ வெயிட் ஆயிருந்திருக்கு, அதுக்கப்புறம் 5ஆம் தேதியிலேருந்து திரும்பி 30ஆம் தேதிக்குள்ள எவ்வளோ வெயிட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து நான் நல்லா நோட் பண்ணிக்கிட்டே வந்தேன். எங்கள் வீட்டில் சொந்தமாக நான் மிஷின்லாம் வாங்கி வச்சு அதை பார்த்து ரெகுலராக பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் பண்ணவே கிடையாது. அது தேவையில்லாமல் நம்மளுக்கு ஒரு ப்ரெஷர் தான் கிரியேட் பண்ணணும். நம்ம டெய்லியும் சாப்பிட்டு சாப்பிட்டு போய் போய் வெயிட் பார்ப்போம், அது ஒவ்வொரு நாளும் ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். அதை பார்த்தா நம்மளுக்கு தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஆல்ரெடி நம்மளுக்கு பிடிச்ச ஜங்க் ஃபுட் எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறதே ஒரு பெரிய டிப்ரெஷன் தான் நம்ம இருப்போம். பத்தாவதுக்கு வெயிட் மிஷினும் வீட்டில் வாங்கி வச்சுட்டு வெயிட் ஏறிட்டுனா இல்லையா ஏறிட்டுனா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறதுக்குள்ள அது இன்னொரு தலைவலி ஆயிருங்க. அதனால நான் வந்து ஃபுல்லாவே டிசைட் பண்ணிட்டேன், வெயிட் மிஷினும் நம்ம வாங்கவே கூடாது, மந்த்லி 2 டைம்ஸ் மட்டும்தான் வந்து வெயிட் பார்க்கணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் பாயிண்டான மனக்கட்டுப்பாடு முடிஞ்சது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடு. நாங்கள் வந்து எப்படி பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, பாப்பாங்களும் ஸ்கூலுக்கு போறாங்க, இவங்களும் ஆஃபீஸுக்கு போறாங்க. So maximum of the day வந்து நான் மார்னிங்கே ரைஸ் மதியத்துக்கு சேர்த்து வச்சு விட்டுருவேன். நைட்டுக்கு மட்டும்தான் டிஃபன் கம்பல்சரி. அதுவும் சம்டைம்ஸ் வந்து டிஃபன் செய்ய முடியாத சமயத்தில் வேற ஏதோ தக்காளி சாதம் செய்யறது, இல்லை ஏதோ ஃப்ரைட் ரைஸ் செய்யறது, அந்த மாதிரி சமயத்தில் செஞ்சிருந்தேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா 3 வேளையுமே தொடர்ந்து கார்போஹைட்ரேட்டை நம்ம அதிகமாக இன்டேக் பண்ற மாதிரி ஆகுது. ஸோ நமக்கு வெயிட்டுக்கு வந்து ஒரு ஜங்க் ஃபுட் ஒரு ரீசன்னா கார்போஹைட்ரேட் 3 டைம்ஸ் பர் டேக்குமே வந்து கண்டினியூஸாக நம்ம இன்டேக் பண்றதுனால அதுவும் கூட இன்னொரு ரீசனாக இருந்தது நம்மளோட வெயிட் கெயினுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நானா வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் இருந்தானா அவன் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறதுக்கு என்னென்ன எலமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தால் அவன் வந்து சூப்பராக இருப்பான் அப்படின்னு நாம் யோசிச்சு பார்த்தா எங்களோட ஃபுட்டு ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மோஸ்ட்லி கார்போஹைட்ரேட்டை வந்து அதிகமாக இன்டேக் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம கொஞ்சமாக பொரியல் வச்சுப்போம், அது மாதிரி கொஞ்சமாக சாம்பாரோட ஊற்றி சாப்பிட்டு அதோட வைண்ட் அப் பண்ணிடுவோம். அப்புறம் மறுபடியும் பசிச்சுது அப்படின்னா நம்ம நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றது கிடையாது, ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி இதில் பூந்துருது. ஸோ அதுவுமே வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேட்டாக தான் இருந்தது. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு என்னென்ன எனர்ஜிஸ் எல்லாம் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட்டோட பங்கு நம்ம உடம்புக்கு வந்து தேவைதான், அது சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும்னு நான் சொல்ல வரல. கார்போஹைட்ரேட் வேணும், அதுக்கப்புறமா ஃபைபர் வேணும், ப்ரோட்டீன் வேணும், நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் வேணும், அண்ட் மினரல்ஸ் இருந்து எல்லாமே வேணும். ஸோ நம்மளோட என்னென்ன சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபில்லிங்காகவும் இருக்கணும், அதே சமயம் வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கணும். நான் வந்து எப்படி பழகிட்டேன்னா நல்லா ரைஸே சாப்பிட்டா மட்டும்தான் எனக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி ஆகும். சம்டைம்ஸ் நைட்டே வந்து நமக்கு ஸ்டொமக் ஃபுல்லாக சாப்பிட்டதுக்கு அப்புறமேல தான் எனக்கு தூக்கமே வரும். ஏன்னா அம்மா வீட்டிலேருந்து நம்ம அப்படியே பழகியாச்சு. அதில் ஏதோ ஒன்று சேஞ்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு தூக்கமே வராது. ரொம்ப நிறைய நாள் வந்து அந்த Diet Plan ஸ்டார்ட் பண்ணியிருக்கும் போது எனக்கு அது கொஞ்சம் அஃபெக்ட் ஆச்சு. ஏன்னா நம்மள ஸ்டொமக் ஃபில்லிங்காக சாப்பிட்டாச்சு, எனக்கு அந்த ஃபில்லிங் ஃபீல் இருந்தால் தான் எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கொஞ்சம் கம்மியானாலுமே வந்து எனக்கு ஃபுல்ஃபில்லாகவே இருக்காது, தூங்குறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி பண்ணி பண்ணி என்ன ஆச்சுன்னா நம்மளுக்கு ஸ்டொமக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே வந்து எனக்கு நாள்பட நாள்பட தான் தெரிஞ்சது. இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணதுனால தான் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு என்னென்ன எல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணியாச்சு. அப்போ என்ன பண்ணிக்கணும், 3 வேளைக்குமே வந்து கார்போஹைட்ரேட் எடுக்காம ஒரு வேளைக்கா வந்து மாத்திக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். வெறும் நம்ம சாப்பிட்ற டெய்லி சாப்பாடு வச்சே தான் நான் வந்து கம்மி பண்ணேன். என்னோட ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், இல்லை ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து இன்னும் காலேஜ் படிச்ச மாதிரி அப்படியே இருக்க அப்படின்னு கேட்கும்போது அப்பாடா நம்மளோட Diet Plan வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஹாப்பி ஃபீல் ஆச்சு. அதுக்காக நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டோட்டலாக நான் என்னோட ஃபுட் ஸ்டைலை நான் சேஞ்ச் பண்ணது தான் ஃபர்ஸ்ட் விஷயம். காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியிலிருந்து எனக்கு எல்லாரும் சொல்ற மாதிரி ஆரம்பிச்சேன். பாப்பாங்க ஹஸ்பண்டு எல்லாத்தையுமே கலப்புனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு மார்னிங் 9:30 ஆயிரும். அந்த டைம்ல 9:30லேருந்து அப்புறம் 10 o'clock சாப்பிட்டு அப்புறம் மத்தியானம் மறுபடியும் 2 o'clock 3 o'clock ஆகி அப்புறம் நைட்டு பாப்பாங்களாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் 9 o'clock 10 o'clock ஆகி அந்த மாதிரி ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ டைமிங் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிருச்சு. இதை வந்து நம்ம கட் ஷார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் காலையில் என்ன பண்ணேன், சுடு தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் நம்மளோட காலையில சாப்பாடு வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ஃபுல்லா சாப்பிடாம இல்லை, கஞ்சி மாதிரி டைப்புக்கு வந்து மாறிட்டேன். ஒரு 1/4 லிட்டர் டம்ளரு இல்லைன்னா ஒரு பெரிய டம்ளர் மாதிரி இருக்கும் சைஸ்ல நம்ம அது ஃபுல்லா நம்ம ஒரு கஞ்சியாக எடுத்துக்கிறது. அந்த கஞ்சியில வந்து நம்மளுக்கு அன்னைக்கு டேக் தேவையான எல்லாம் இருக்கா, நம்மளுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே அந்த கஞ்சியில் இருக்காங்கிற மாதிரி நோட் பண்ணிக்கிட்டேன். ஸோ கஞ்சின்னு மட்டும் நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னாலே ராய் கஞ்சி இருக்கு, அதுக்கப்புறம் நம்ம ஹெல்த் மிக்ஸ் மாவெல்லாம் விற்பாங்க, அதே மாதிரி பேபி ஸ்கூல்லயே கொடுக்குறாங்க சத்து மாவு கஞ்சின்ட்டு, அதுக்கப்புறம் கவுனி அரிசி கஞ்சி இருக்கு, ஓட்ஸ் கஞ்சி இருக்கு அப்படின்னு. டெய்லி ஒரே கஞ்சி கொடுத்தா நம்மளுக்கு வந்து போரிங் ஆயிடும். அதனால கஞ்சி வகைகளை வந்து மாறிக்கிட்டேன். ஏன்னா ஒரு நாளைக்கு சால்ட் போட்டுக்கலாம், ஒரு நாளைக்கு வந்து சுகர் போட்டுக்கலாம். சுகர்னாலும் நான் வந்து ஒயிட் சுகரையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். வெறும் ப்ரௌன் சுகர் அது ஒரே ஒரு ஸ்பூன் தான். அது இனிப்பே இல்லைனாலும் பரவாயில்ல, லைட்டான அந்த மைல்டு டேஸ்ட்டுக்காக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது போக நம்மளுக்கு வந்து நட்ஸ் அதெல்லாம் தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. அந்த பிரஞ்ச் டைமுக்கு ஏதோ ஒன்று சாப்பிடணும்னு தோணும். ஏன்னா கஞ்சி குடிச்சா நம்மளுக்கு வந்து பசிக்க தான் செய்யும். நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா வீட்டில் இருந்தங்காட்டிக்கு நான் ஃபாலோ பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, எந்த ஒரு கஷ்டமும் தெரியல. ஏன்னா நம்மளுக்கு பசிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் ஏதோ ஒன்று பனானா இருக்கும், அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வேர்க்கடலை இருக்கும், இல்லைன்னா சட்னி போடுற கடலை வச்சிருப்போம். அதெல்லாமே வந்து ஒவ்வொரு சத்துக்கள் தான். நம்ம தனியாக வந்து சாப்பிடும்பொழுது அதோட டேஸ்ட் வந்து வேற லெவலில் தான் இருக்கும். நம்ம ஹைஃபையான அந்த நட்ஸ் வெரைட்டிஸ் தான் வாங்கி சாப்பிடணுங்கிறதெல்லாம் கிடையாது. நான் அந்த மாதிரி ஆப்ஷனுக்கும் போகல. என்கிட்ட அவைலபிளாக இருக்கிற வேர்க்கடலையும் நம்ம சட்னி போடுற கடலையுமே தான் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று. அது ஒரு ஹேண்ட்ஃபுல்லாக வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு 2 பேரிச்சம்பழம் எடுத்துக்கிறது, அந்த மாதிரி எடுத்து நம்மளோட பிரஞ்ச் டைம் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால எப்பவும் போல நம்ம மதியத்துக்கு எவ்வளோ ரைஸ் சாப்பிடணும் அதே அளவு ரைஸு, அது போக காய், அப்புறம் தயிர். நைட்டுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஹாஃப் ஸ்டொமக் தான் சாப்பிட போகிறோம். அதனால நான் வந்து ஃபுல்லாகவே மதியானத்துக்கு சாப்பிட்டுக்குவேன். ஏன்னா அது கார்போஹைட்ரேட் வந்து அந்த ஒன் டைம் மட்டும் நான் ஃபுல்லாக எடுத்துக்கிற மாதிரி இருந்துக்கும். ஆனால் அப்போ மதியம் மட்டும்தான் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். மார்னிங்கும் சரி நைட்டும் சரி அந்த மாதிரி ரைஸ் எடுக்க கிடையாது. காய் கொஞ்சம், தயிர் கொஞ்சம், ரசம்னு எப்பவும் போல் என்னென்ன நம்ம வீட்டில் அன்றைக்கி சமைச்சிருக்கோமோ அதே மட்டும்தான் சாப்பிட்டேன். எனக்காகன்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்து மதியத்துக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணதே கிடையாது. ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபி அது எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து சொல்லுவாங்க மில்க் இல்லாமல் வந்து டீ குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இன்னொன்று இதே சொல்கிறது என்னன்னா, டீ காஃபி குடிச்சோம்னா நம்மகிட்ட இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாத்தையுமே வந்து அதை எடுத்துரும். அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம டீ குடிச்சோம்னா அது ஒருமே வேலையே செய்யாது, அப்படியே அதை குடிச்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் படித்தேன். அது படித்ததுலேருந்து நான் டீ காஃபியும் விட்டாச்சு. அப்படி பாப்பாங்களுக்கு சாயங்காலமாக வந்து பால் சூடு பண்ணி கொடுக்கும்போது எனக்கும் சேர்த்து ஒரே ஒரு டம்ளர் பால் போட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கரும்பு சக்கரை மட்டும்தான் போட்டேன், வேறு எதுவும் போட கிடையாது. அதே மாதிரி வேற ஏதோ மறுபடியும் ஈவினிங் சாப்பிடணும் போல இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் ஏதோ அவைலபிளாக இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்குவேன். அப்படியும் இல்லை அப்படின்னா நான் வெறும் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே கம்முன்னு இருந்துக்கிறது. அப்புறம் நைட்டுக்கு மட்டும்தான். நைட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 4 தோசை அந்த மாதிரி சாப்பிட்றதா இருந்தால் ஃபர்ஸ்ட் வந்து அதை 3ஆக மாற்றினேன். 3லேருந்து அதுக்கப்புறம் 2, அவ்வளோதான். அது கம்மியாகவும் போகக்கூடாது, எச்சாவும் போகக்கூடாது. அதே மாதிரி கொஞ்சம் முன்னாடியே சாப்பிட்றணும். சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்க போகிறதுக்கும் ஒரு கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour ஆச்சு மெயின்டைன் ஆகணும். அப்போதான் வந்து நம்மளுக்கு வந்து தொப்பையெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். ஒன்றா வந்து நைட்டுக்கு ஹாஃப் ஸ்டொமக்காக சாப்பிட்றது, அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் ஆஃப் the டே வந்து நம்ம வந்து கொள்ளு கஞ்சியும் வச்சுக்கிட்டேன். காலையில் வந்து கவுனி அரிசி கஞ்சியோ இல்லை வெறும் சாப்பாடு அரிசியோட கஞ்சியோ அந்த மாதிரி கஞ்சி எடுத்துட்டு நைட்டுக்கு வந்து அதே மாதிரி தான் மேக்ஸிமம் ஆஃப் the டே வந்து நான் வெறும் கொள்ளு கஞ்சி மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன். இன்கேஸ் வந்து நைட் சாப்பிட்டு போர் அடிச்சுது அப்படின்னா நான் காலையில் கொள்ளு கஞ்சியாக மாற்றிட்டு நைட்டுக்கு வந்து திருப்பியும் வேற ஏதோ ராயோ ஓட்ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது. வெறும் அது உப்பு மட்டும் போடுற மாதிரி நான் பண்ண மாட்டேன். நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல்லுப்பு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, அதெல்லாம் மிளகு அதெல்லாத்தையுமே போட்டு நம்ம குக்கர்லேயே எப்பவும் போல நம்ம காய்ச்சல் வந்து கஞ்சி வைப்போம்ல அதே மாதிரி தான் ஃப்ளேவருக்கு எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா போட்டு 1 to 2 whistle விட்டோம்னா போதும். நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு பவுல் அளவுக்கு ஒரு சூப்பரான கஞ்சி ரெடி ஆயிரும். நம்ம அதை எடுத்துக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் 10 days வந்து ரொம்பவே ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து மைண்ட் அளவில் ஃபிக்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் நமக்கு ஒரு விஷயமாவே தெரியாது. நான் நிறைய பேர்த்து நான் ரோட்டில் போகும்போது பார்த்துருக்கிறேன், இந்த ஃபேட் பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து வாக்கிங் போகிறேன், ஜாக்கிங் போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிருப்பாங்க. ஒருவேளை நாமளும் நம்மளோட ஃபிட்னஸ் வந்து கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த நிலைமைக்கு போயிடுவோமோ அப்படிங்கிற மாதிரி அந்த பயம்தான் எனக்கு இருந்துச்சு. நான் எப்பெல்லாம் அசால்ட்டாக அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கும் போது அடுத்த செகண்டே எனக்கு ஃபேட் பீப்புளெலாம் போகிற மாதிரி எல்லாம் என் கண்ணுக்குள்ளே வந்துட்டே இருக்கும். ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டே தான் நான் வந்துட்டு ப்ராப்பராக ஒரு 6 மாதத்துக்குமே வந்து பண்ணேன். நானும் ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். லாஸ்ட் இயர் ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் ஃபர்ஸ்ட் மந்த் வந்து இப்போ புதுசாக வீடெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டைம் கரெக்டாக வந்து என்னால் சாப்பாடு டைமுக்கு சாப்பிட முடியல. கொஞ்சம் எல்லாம் வேலைகள் இருந்துச்சு. அப்புறம் வீட்டு கட்டுறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ வேலை இருக்குன்னு அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கவனிக்க நேரம் இல்லை என்னைய. அதனால நான் அதை விட்டுட்டு பிப்ரவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணி காலையிலே கஞ்சி, மத்தியானத்துக்கு ஸ்டொமக் ஃபுல்லாக சாப்பாடு, நைட்டுக்கு வந்து கஞ்சி இல்லைன்னா ஹாஃப் ஸ்டொமக் டின்னர். வந்து ரைஸ் வந்து எக்காரணத்து கொண்டு எடுக்கவே கூடாது. அப்படியே வந்து எனக்கு ரைஸ் மிச்சமாக இருந்துச்சு அப்படின்னா அதை தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்குவேன். அதைய பழைய சாப்பாடு வந்து தயிர் போட்டு வச்சு சாப்பிடுவாங்களா, அது பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சுக்குவேன். அப்போ மதியத்துக்கு கீரை வச்சிருந்தேன்னா அந்த கீரையோட எடுத்து டச் பண்ணிக்கிறது, அவ்வளோதான். அதே மாதிரி மதிய கீரை ரிமைனிங் ஆனாலும் நைட்டுக்கு வந்து ஐ மீன் கீரைனா வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் ஏதோ ஒன்று செஞ்சிருந்து சாப்பிட முடியாமல் ஆயிருந்துச்சு அப்படின்னாலும் நாம் அதை வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். நான் அதில் நைட்டுக்கு கஞ்சியோட வச்சு சாப்பிட்டு அதை வந்து ஃபுல்ஃபில்லாக ஃபினிஷ் பண்ணிடுவேன். வெறும் இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு மட்டும்தான் உடம்பு குறைச்சிங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு 50% நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நமக்கு எவ்வளோ எவ்வளோ உணவு கட்டுப்பாடு முக்கியமோ அதே மாதிரி நம்மளுக்கு அந்த உடற்பயிற்சியும் வந்து ரொம்பவே முக்கியம். ஒரு 100%க்கு 50% வந்து உங்களுக்கு ஃபுட் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா ரிமைனிங் 50% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸசைஸ், வாக்கிங் அது எல்லாமே தான். எக்ஸசைஸ் அப்படின்னு சொன்னோன்னே ஹெவி எக்ஸசைஸ்லாம் நான் வந்து எதுவுமே பண்ணவே கிடையாது. அந்த டைம்ல வந்து பாப்பாங்களுக்கெல்லாம் ஆனுவல் டே லீவ் விட்டாங்க. ஏன்னா பிப்ரவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்காட்டிக்கு மார்ச், ஆல்மோஸ்ட் மார்ச் எண்ட்லேயே வந்து பாப்பாங்களுக்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சுது. ஸோ மார்ச் எண்ட்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஜூன் அப்புறம் வேற ஸ்கூல் ஜாயின் பண்ண வைக்கிறங்காட்டிக்கு ஒரு ஜூலை வரைக்குமே எனக்கு ஒரு டைம் கிடச்சி. அந்த பீரியட் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா பாப்பாங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதா இருந்தாலும் நம்ம நேரத்துல எழுந்திரிச்சு எல்லாத்துக்கும் வேலையும் முடிச்சுட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கணும். அவங்களுக்கு லீவ் இருந்தது எனக்கு ஒரு ப்ளஸ் ஒரு போனஸ் பாயிண்டாக தான் நான் அதை கன்சிடர் பண்ணிட்டேன். பாப்பாங்களும் திரும்பி ஸ்கூலுக்கு போறதுக்குள்ள நாமளும் வந்து சூப்பராக ரிட்டர்ன் பேக் ஆயிடணும் அப்படிங்கிறதே தான் ஃபுல்லாக மைண்ட் செட்டில் வச்சுக்கிட்டே தான் இருந்தேன். பாடி ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்னு சிலதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இது மட்டும் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணேன். அப்புறம் 8 ஷேப் வாக்கிங் இருக்கிறது வந்து மார்னிங் ஒரு 20 மினிட்ஸ் நடப்பேன். அப்படி இல்லையா அப்படின்னா ஈவினிங் வந்து ஒட்டுக்கா 40 மினிட்ஸ் நடந்துக்கிறது. ஆனால் அந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த 20 மினிட்ஸ் வந்து ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் அந்த மாதிரி பண்ணுறதை வந்து கம்பல்சரி நான் பண்ணியிருந்தேன். பீரியட் டைம்ஸ்ல வந்து என்ன பண்ணேன்னா அது 8 ஷேப் வாக்கிங்லாம் நடந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் மாதிரி தான். ஹெவியான எக்ஸசைஸ் வந்து நான் பண்ணாததுனால எனக்கு அது பீரியட்ஸ் டைம்ஸ்ல வந்து பெருசாக வந்து அஃபெக்ட் ஆக கிடையாது. நான் எப்பவும் போல ஒரு ஃப்ளோவில் நான் பாட்டுக்கு போய்கிட்டே தான் இருந்தேன். ஸோ எனக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, இந்த மூணுமே தான். எல்லாமே பண்ணி பண்ணி நான் மாதம் எவ்வளோ கிலோ குறைஞ்சிட்டு இருந்தேன்னு தெரியுங்களாமா? எக்ஸாக்டா ஒரே ஒரு கிலோ தான். பிப்ரவரியில வந்து இப்போ 63 இருந்தேன் அப்படின்னா பிப்ரவரி முடிச்சுட்டு ஏப்ரல்ல போய் நான் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு 62, அதுக்கப்புறம் 61, அதுக்கப்புறமா 60, 59, 58, 57, இப்போ 56லேருந்து இப்போ 55க்கு வந்து நான் வந்து ஸ்டாப் ஆயிருக்கேன். 55 கிலோ வந்த உடனே வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும் சரி, பார்க்குறவங்களாகட்டும், நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்து ஓகே இதுக்கு மேலே வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப Weight Loss ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வந்து லீன் ஆயிரும், கொஞ்சமாவது அந்த சப்பினஸ் இருந்தால் தான் உனக்கு அழகு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. சரி, நாமளுமே பார்த்தோம், நம்ம காலேஜ் படிக்கிற அளவுக்கு வந்தால் போதும் தான் நினைச்சிருந்தோம். நம்ம அதே மாதிரி காலேஜ் படிக்கும்போது இருந்த வெயிட்டே வந்து வந்தாச்சு. ஈவன் இப்போ நான் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் கூட காலேஜ் டைம் யூஸ் பண்ண ட்ரெஸ் தான். எல்லாமே போட்டு பார்த்தா சூப்பராக எனக்கு வந்து ஃபிட்டாக இருந்துச்சு. முதல்ல மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமேல அம்மா வீட்டில் தான் ஃபுல்லாக ட்ரெஸ் வச்சிருந்தேன். அது போட்டால் அதனால போடவே முடியாது. அம்மாவும் வந்து அதெல்லாம் தூக்கி போடாம சரி அவங்க வந்து போட்டு தராங்கன்னு வச்சாங்க. தொட்டு கூட பார்க்க முடியாது. ஏன்னா பேபிஸ் வந்தாலும் நைட்டி தவிர எதுவுமே போட முடியாது. இந்த நைட்டி போட்டு போட்டோ என்னவோ நல்லா பாடி வந்து என்லார்ஜ் ஆயிடுச்சு. ஸோ அந்த பிரச்சனை எல்லாமே வந்து நம்மளுக்கு சால்வ் ஆயாச்சு எப்போ 55 kgக்கு வந்த உடனே. அது போக இன்னொரு விஷயம் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா நைட் வந்து கடுக்கா பொடி வந்து அரை ஸ்பூன் வந்து குடிச்சிட்டே இருந்தேன். நம்மளோட கழிவுகளை வந்து டெய்லியும் வந்து க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னாலே அதே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் Weight Loss க்கு வந்து எனக்கு யூஸ் ஆகும் தான் நான் வந்து அதை அனலைஸ் பண்ணிக்கிட்டேன். நான் எப்போ Weight Loss பண்ண ஸ்டார்ட் பண்ண நைட்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வரைக்கும் வந்து நான் அப்படியே தான் வந்து அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அது போக காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்டி ஸ்டொமக்ல ஹாட் வாட்டர் குடிக்கிறது ஒரு நாள், அப்படின்னா ஹாட் வாட்டர் லெமன் குடிக்கிறது ஒரு நாள், அப்படின்னா ஒரு ஸ்பூன் கோகோனட் ஆயில் இன்டேக்கை எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு சொம்பு ஃபுல்லாக சுடு தண்ணி வந்து குடிச்சுக்கிறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். என்கிட்ட அவைலபிலிட்டி என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் வந்து நானே மாற்றிக்கிறது. காலையில் கஞ்சி குடுக்கிறது, மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறது, நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஸ்டொமக் டின்னர், அப்படின்னா நைட்டுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக கஞ்சி. மேக்ஸிமம் ஆஃப் the time வந்து எனக்கு கவுனி அரிசி கஞ்சியும் கொள்ளு கஞ்சியும் மட்டும்தான் வந்து எனக்கு சூப்பராக கை கொடுத்துச்சுன்னே நான் சொல்லுவேன். எல்லாமே வந்து படிப்படியாக தான் வந்து குறையணும். ரொம்பவே மாசாக ஒரே டைம்ல குறைஞ்சிட்டு அதே டைம்ல வந்து திருப்பி நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் அது வெயிட் ஏறக்கூடாது. அதுதான் நம்மளோட மெயின் கான்செப்டே. உங்களுக்கு யாராச்சும் இந்த மாதிரி கஞ்சி வெரைட்டிஸ் எல்லாம் Weight Loss க்கு தேவைப்படுச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் வந்து தனியாக நான் எந்தெந்த மாதிரி கஞ்சி எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டேன் அப்படிங்கிறத நான் வீடியோவை போடுறேன். இந்த Weight Loss journey வந்து நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு என்ன மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெரிட்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பாடி ஷேப் கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாமே போட்டுக்கலாம். எப்பவுமே இந்த ரெகுலராக நைட்டி மாதிரி இருக்கிறது அந்த மாதிரி ஷேப் இல்லாத ட்ரெஸ்ஸையே வந்துட்டு போட்டு ஒரே போரிங்காக இருக்கும். விதவிதமான ட்ரெஸ் எல்லாமே வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ஃபிட்டாக இருக்கலாம், ஹெல்த்தியாக இருக்கலாம், ரொம்ப ரொம்ப யங்கான மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நல்லா ஃபுட்டாக தான் எடுத்து கன்சியூம் பண்ணிட்டு இருப்போம். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி ரொம்ப ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுனால நமக்கு ஸ்கின் முதற்கொண்டு எல்லாமே வந்து கிளியராக இருக்கும். ஸோ பிம்பிள் ஃப்ரீயாக இருக்கும். சுகர் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோவே வந்து உங்களுக்கு பிம்பிள்ஸ் ஆகட்டும், இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகுது, விசிபிளாகவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த கொத்தமல்லி ஜூஸ் குடிக்கிறது, அதுக்கப்புறம் புதினா ஜூஸ், வெள்ளரி ஜூஸ், லெமன் ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நல்லா க்ரீனிஷ் ஜூஸாக வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதுனால அது வந்து நம்மளுக்கு ஸ்கின்னுக்கு சூப்பராக ட்ரீட்மெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மாதிரி யங்காவே தெரியும். நம்மளுக்கு நம்மளையே நம்ம பார்க்கும்போது ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி ஃபிட்டாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது ஒரு சூப்பர் ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அழுத்தி சொல்கிறேன், எல்லா ஃபுட்டுமே உங்கள் பிளேட்டில் வந்து ஈக்குவல் பேலன்ஸாக இருக்கிற மாதிரி சாப்பிடணும். நீங்கள் ஒன்றுக்கு மட்டும் ரொம்ப ஹைஃபையாக கொடுத்துட்டு இன்னொன்றுக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் விடுறது அந்த மாதிரி கிடையாது. ஒரு பிளேட்டுன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பிளேட்டு உங்களுக்கு ஒன்று ஸ்டொமக் ஃபில் ஆக போகுது அப்படின்னா அது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு எல்லா சத்துக்களுமே ஒரு அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த பிளேட்ல இருந்து நீங்கள் அதை இன்டேக் பண்ணுற மாதிரி தான் எடுத்துக்கணும். தண்ணி குடிக்கிறதாகட்டும், அதே மாதிரி நல்லா டெய்லியும் நியூட்ரிஷன் நிறைஞ்ச ஃபுட்டை வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறதாகட்டும், அதே மாதிரி ரொம்பவே ஸ்டொமக் ஃபுல்லாக சாப்பிடாம ஹாஃப் ஸ்டொமக் ஃபுட்டு, கால் ஸ்டொமக் வாட்டர், கால் ஸ்டொமக் வந்து எம்டியாகவே விட்டுறணும். அப்போதான் வந்து நம்மளுக்கு டைஜஷனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்பவுமே அது. அதுக்கப்புறம் நான் இன்னொன்று என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி 2 டைம்ஸ் வந்து நான் எதுவுமே சாலிட் ஃபுட் எடுக்கிறதே கிடையாது, லிக்விட் ஃபுட் மட்டும்தான். அது வந்து சங்கடா சதுர்த்திக்குன்னு சொல்லிட்டு விநாயகர் சாக்காக ஒன்று, அப்புறம் வியாழக்கிழமை வந்து சாய்பாபாக்காக ஒன்றுன்ட்டு. ஸோ 4 வாரம் இருக்கு. ஒரு வாரம் சாப்பிட்டு இருக்கேன் அப்படின்னா இன்னொரு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடாம இருக்கு, அடுத்த வாரம் விட்டு அதுக்கடுத்த வாரம் வியாழக்கிழமை சாய்பாபாக்காக சாப்பிடாம இருக்கிறது. அந்த மாதிரி வெறும் லிக்விட் மட்டும்தான். அப்போ சாலிட் ஃபுட் இல்லாமல் இருந்தால் அதுவுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அந்த டிவார்மிங் எல்லாமே வந்து 6 months ஒன்று எடுக்கிறது, அதுவும் வந்து கண்டிப்பாக எங்கள் ஃபேமிலியோட குழந்தைங்க இருக்கும்போது நாங்களும் கண்டிப்பாக 6 months ஒன்ஸ்க்கு வந்து அதை எடுத்துருது, அதையும் மறந்துடாதீங்க. டிமெரிட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் லாஸ் ஆகிடுச்சு எனக்கு பயங்கரமாக. நான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அந்த ப்ரோட்டீன் சம்மந்தமாக இருக்கிறது வந்து மிஸ் ஆயிடுச்சு. நான் வந்து சாப்பிட்டு தான் இருந்தேன், ஆனால் வந்து ரேராக தான் அந்த எக் சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு விட்டாச்சு, கொஞ்சம் ஒர்க் பிஸிலையும். அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது, எல்லாமே ஃபுட்டு வந்து பேலன்ஸ்டாக எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு எந்த லாஸும் ஆகாமல் நம்ம எப்பவும் போல் ஹெல்த்தியாக ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த டயட் வந்து என்னோட உடம்புக்கு எந்த எஃபெக்ட்டுமே பண்ண கிடையாது. நான் ஆர்டிஃபிஷியலாக வேறு எதுவுமே உள்ளே கொண்டு வர கிடையாது. நம்ம வீட்டில் அவைலபிளாக இருக்கிறத வச்சு பண்ணிட்டு இருந்ததோட சரி. 3 வேளைக்குமே வந்து கார்போஹைட்ரேட்டை கட் பண்ணது தான் முதல் விஷயமே. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரி ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு, அந்த சுகர்ஸு, டீ, காஃபி அதை வந்து அவாய்ட் பண்ணுது. தேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃப் ஸ்டொமக்காக சாப்பிட்டு பழகுறது. ஃபோர்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் அண்ட் வாக்கிங் அந்த மாதிரிலாம் பண்ணுறது. அஞ்சாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளண்டியாக வாட்டர் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறது தான். ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் என்னோட Weight Loss ஐ வந்து நான் வந்து கம்மி பண்ணுனது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 56லேருந்து 55 இல்லைன்னா 56 அதுலேயே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. அதில் ஏறுறதும் இல்லை, கம்மியாகிறதும் இல்லை. இனிமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சாப்பிட பிடிக்கல, கொஞ்சம் லைட்டாக தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்திருக்கோம், மதியமே வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா எனக்கு ஈவினிங் சாப்பிட பிடிக்கல அப்படின்னா ஏதோ ஒரு பனானா இருந்துச்சு அப்படின்னா பனானாவும் அதுவும் சாப்பிட்டே வந்து விட்டுறது. திருப்பி சாப்பிடணுமே அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்றது அந்த ப்ராசஸ்லாம் கிடையாது. உங்களுக்கு பசிக்கும் போது நீங்கள் நல்லா சாப்பிட்டுக்கோங்க. அதே மாதிரி தாகம் எடுக்கும்போது நீங்கள் நல்லா தண்ணி குடிச்சுக்கோங்க. உடலுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருக்குங்க. அது எல்லாத்தையும் விட முக்கியமான பாயிண்ட், 30 இயர்ஸ்க்குள்ளேயே வந்து உங்களுக்கு மேரேஜ், பேபி அதாகிறது, அதுக்கப்புறமா ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன் பண்றது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு 30 இயர்ஸ்க்குள்ளேயே முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 30 இயர்ஸ்க்கு மேலே வந்து உங்க உடம்பு வந்து உங்க உடம்பு சொல்ற பேச்சு தான் கேட்கும். 30 இயர்ஸ்க்குள்ளே இருக்கும்போது தான் நம்ம சொல்ற பேச்சு நம்ம உடம்பு கேட்குங்கிறது மாதிரி எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. சிசேரியனாக இருந்தால் கூட இன்னும் கஷ்டப்பட்டு இருந்திருக்கணும் என்னமோ என்னன்னு தெரியல. ஸோ நார்மல் டெலிவரியாக இருந்தங்காட்டிக்கு நேச்சுரலாகவே எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தங்காட்டிக்கு கொஞ்சம் வெயிட் வந்து எனக்கு அப்படியே பேலன்ஸ் ஆயிடுச்சு. இதுதான் என்னோட ஸ்டோரி. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வேற ஒரு ரியல் டைம் ஸ்டோரி எல்லாமே ஷேர் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் பார்க்க தயாராக இருந்துச்சுக்கோங்க. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு நாங்கள் போட்டிருக்கிற வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு ரீச் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Thank you for வாட்சிங்.